அந்த பொண்ணு அங்கே ஏன் போகணும்? வந்து விழுந்த கேள்வி. கமிஷனர் அளித்த பதில் என்ன? கோவையில் கல்லூரி மாணவி பிரச்சினை தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட 3 பேர் நேற்று சுட்டுப்பிடிக்கப்பட்டனர். இந்த சம்பவம் குறித்து கோவை மாநகர கமிஷனர் சரவணசுந்தர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசுகையில், பெண்கள் காவலன் எனும் செயலியை தங்களது மொபைல் போனில் பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும். இதுபோன்று ஏதாவது ஆபத்தில் சிக்கிக் கொண்டால் காவலன் ஆப் செயலியை 3 முறை செக் செய்தால் போதும். அதிலிருந்து SOS கால் அருகில் உள்ள காவல் நிலையத்திற்கு வந்துவிடும். 100க்கு கூட போன் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை என்று தெரிவித்துள்ளார். இல்லாவிட்டால் காவலன் ஆப்பை ஓபன் செய்து அதில் SOS என்ற பட்டனை மட்டும் பிரஸ் செய்தால் போதுமானது. எனவே இந்த செயலியை பெண்கள் தங்கள் போனில் பதிவிறக்கம் செய்து கொண்டு ஆபத்தான காலங்களில் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று கூறியுள்ளார். அப்போது செய்தியாளர் ஒருவர், அந்த பெண் குறித்து நிறைய நரேட்டிவ் செட் செய்கிறார்களே, அந்த பொண்ணு அந்த இடத்திற்கு போனது தவறு என்கிறார்கள். சமூக வலைதளங்களில் அந்த பொண்ணுக்கு எதிராக பதிவுகள் போடப்படுகின்றன. இது குறித்து உங்கள் கருத்து என்ன என்று கேட்டார். அதற்கு சரவணசுந்தர் IPS கூறுகையில், ஒருவரின் தனிப்பட்ட விஷயங்களுக்கு நாம் மதிப்பு கொடுக்க வேண்டும். இந்த விஷயத்தில் எந்தவித தீர்ப்பையும் பொதுமக்கள் வெளியிட வேண்டாம். எனவே அந்த பொண்ணு செய்தது சரியா தவறா என்றெல்லாம் யாரும் விவாதித்துக் கொண்டிருக்க வேண்டாம். அது அவர்களது சுதந்திரம் என அவர்களது இஷ்டம் என்றும் கூறியுள்ளார். மேலும் பாதிக்கப்பட்ட பெண்ணை எத்தனை மணிக்கு கண்டுபிடித்தீர்கள் என்ற கேள்விக்கு ஆணையர் பதிலளிக்கையில், அதிகாலை 4 மணிக்கு மீட்டோம் என்று கூறினார். மேலும் அந்த பெண்ணும் அந்த ஆண் நண்பரும் எப்படி பழகினார்கள், எவ்வளவு நாளாக காதலித்து வந்தார்கள் என்ற கேள்விக்கு சரவணசுந்தர், அதெல்லாம் தற்போது தேவையில்லாத ஒன்று, அது அவர்களது தனிப்பட்ட விஷயம். கைது செய்யப்பட்டவர்கள் எந்த அரசியல் கட்சியையும் சாராதவர்கள் என்றும் தெரிவித்துள்ளார்.